வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கோவா தாத்தா. கோவா தாத்தா டைரியில் எனக்கு என்ன பார்க்க போறோம்? அதாங்க, Vijay TV நடிகர், காமெடி நடிகர் bala அவரு நிறைய நான் வந்து மீடியாவில் நிறைய கேள்விப்படுறேன். என்னன்னு கேள்விப்படுறேன்னா, இவருக்கு உதவுனாரு அப்படி, ஒரு 1000 ரூபாய் ஒரு 250 பேருக்கு இப்படி, அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு, இப்படிலாம் ஒரு நான் நிறைய கேள்விப்படுறேன். இது வந்து நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் எனக்கு இந்த நடிகருங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணாவே அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அவங்கெல்லாம் சும்மா செய்ய மாட்டாங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது. அவங்க ஏதாவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கடான்னா அதுக்கு பின்னாடி அவங்க ஆதாயம் இருக்கணும், அதனால தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையிலே நான் வந்துட்டேன். ஆனால் இப்போது கே பாலாவை பார்த்தா நமக்கு அப்படி இப்போ வர்றதை பார்த்தா நமக்கு தோணலை அந்த மாதிரி. ஆனால் எனக்கு என்னன்னா, ஒரு இதுக்கு முன்னாடி முன்னோடி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு இது ஒன்று ஆரம்பிப்பாங்க, அறக்கட்டளை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு அறக்கட்டளை, இது இந்த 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 ட்ரஸ்ட்டு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதில் வர பணத்தை வச்சு அதை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்குறதை விட இந்த மாதிரி அவங்க நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. முன் காலத்தில் இப்படி தான் நடந்திருக்கு. ஆனால் KPY bala அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. அது வந்து இப்போ தெரியாது, பின்னாடி தான் தெரியும். இவருடைய நல்லதெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இது வந்து சில பேருக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இவர் பண்ணுறதுனால ஒரு சின்ன பேமெண்ட் வாங்கிட்டு இவரே இப்படி பண்ணுறாரு, நிறைய பேமெண்ட் பண்ணுறவங்க ஏன் அப்படி பண்ண மாட்டேன்றாங்க? ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து அரசியலில் குதித்து வந்து அரசியலில் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாட்டு மக்களுக்கு நாங்கள் அந்த சீட்டில் உக்காந்து, எந்த சீட்டு, அந்த முதல் சீட்டில் உக்காந்து நாங்கள் நல்லது பண்ணுவோம் ஒரே ஆட்டமாக இருக்காங்க. அப்படிலாம் இல்லாமல் சின்னதுலேருந்தே இவர் கையில் இருந்த காசு இருந்தே இவர் பண்ணுறாரு. இது வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். அப்படி இது உண்மை இவர் பண்ணுறது நேர்மையான முறையில் பண்ணுறாரு. அந்த மாதிரி காசை டொனேஷன் மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கி அதை இவர் கொஞ்சம் சைடில் போட்டுட்டு மீதியை வந்து ஒரு 100 பேருக்கு தேவையானதை மற்றவங்ககிட்ட இருந்து டொனேஷனாக வாங்கிட்டு ஒரு 10 பேருக்கு செஞ்சுட்டு நானும் செஞ்சுட்டேன் அப்படின்னு இல்லாமல் நேர்மையாக இவர் பண்ணார்னா என்ன மாதிரி ஆளுங்களுக்கு, அதாவது என்ன தெரியுமா, அந்த நடிகருங்க அந்த போலியா இந்த மாதிரி நல்லது பண்ணுறேன்னு சொல்கிறாங்கன்றத நம் மனநிலையிலே நாங்களாம் இருக்கிறோம். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ மாற்றம் வந்து இப்போ நடிகர்களுக்கும் நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு எங்களுக்கு தோணும். அதுதான் எனக்கு. ஆனால் இவருக்கு பாலாவை, Vijay TV பாலாவை, அந்த ஆக்டர் பாலாவை, காமெடி நடிகர் பாலாவை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இதுதாங்க இன்னைக்கு. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கோவா தாத்தா. Welcome.